கண்களை மூடுங்கள், எல்லாரும் ஜெபிப்போம். சோத்திர இசப்பா, சோத்தரிக்கிற ராஜா, தேவாதி தேவனே, மகத்துவமுள்ள தேவனே, மகா இரக்கமுள்ளவரை சோத்தரிக்கிற தகப்பனே பைசப்பா, ஒவ்வொரு வார்த்தைகளா பைசப்பா நீர் எங்களோடு பேசுவீராக தகப்பனே பைசப்பா. ஒவ்வொரு வார்த்தைகளா பைசப்பா நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. அப்ப ஏசப்பா அதன்படி நடக்க அப்ப ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலுவையில் இயேசு பேசின 7 வார்த்தைகளில் நான்காவது வார்த்தையாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஒரு கேள்விக்குறியோட சிலுவையில் தொங்குகிறார். மத்தேயு 27வது அதிகாரம் 45வது வசனம் 46. யாராச்சும் எடுத்து வாசி.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அப்படின்னா, 6ஆம் மணி அப்படின்னா நம்ம இந்திய டைம் படி 12 மணி, நல்ல உச்சி வெயில். அந்த டயத்தில் 12 மணியிலேருந்து 3 மணி வரை நல்ல சரியான உச்சி வெயில். ஆனால் அந்த டயத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, பூமி எங்கோ ஒரு அந்தகாரம், ஒரு இருள் சூழ்ந்த நிலைமை இருந்தது. அந்த டயத்தில் ஏசப்பா கேட்கிறாரு, மிகுந்த சத்தத்தோடு, சத்தத்தோடும் இல்லை, மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். என்ன சொல்றாரு அப்படின்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு அந்த ஒரு கேள்விக்குறியில மிகுந்த சத்தத்தோடு கூப்பிடுறாரு. ஏன் ஏசப்பாவுக்கு ஏன் ஒரு இருள் சூழ்ந்த நேரத்துல ஒரு ஏன் கைவிடுற நிலைமை, ஏன் பிதாவானவர் கைவிடுறாரு, ஏன் அப்படின்னா நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக தான். நம்ம செய்த பாவத்தினால சாபத்தினால ஏசப்பா சிலுவையில தொங்கினார். பிதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் ஒரு பிரிவினை உண்டாயிற்று. பிதாவானவர் ஏசப்பாவை ஒரு கைவிடுற நிலைமை. அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலும் பாவங்கள் இருக்கலாம். அதுபோல நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்றோம். ஆனாலும் நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீங்க, ஏன் உங்க முகத்தை எனக்கு காட்ட மாட்டேங்கிங்க, ஏன் உங்க முகத்தை மறைச்சிருக்கிறீங்க, நான் ஜெபிக்கிறேனே ஆனா என்னோட ஜெபம் கேட்க மாட்டேக்கே அப்படின்னு ஒரு கைவிடுற நிலைமையிலேயே இருக்கிறோம். ஆனா பிதாவானவர் அதுபோல ஏசப்பா கூப்பிடுறாரு, ஆனாலும் கேட்கல. ஆனா ஏசப்பாவுக்கும் பிதாவானவருக்கும் ஒரு பிரிவினை உண்டாயிற்று. ஏன் அப்படின்னா நம்ம பாவ சாப எல்லாவற்றையுமே ஏசப்பா சிலுவையில சுமக்கிறார். அதுபோல அவர் ஆனா பாவம் செய்யலை, நமக்காக தான் சிலுவையில் அடிக்கப்பட்ட, நமக்காக தான் அவருக்கும் பிதாவுக்கும் ஒரு கைவிடுற நிலைமை. அதுக்காக ஒரு வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 38வது அதிகாரம் 21வது வசனம். யாராச்சும் எடுத்து வாசிங்க.
கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும், என் தேவனே, எனக்கு தூரமாயிராதேயும்.
கர்த்தாவே என்னை கைவிடாதையும்.
என்ன அப்படின்னா, ஏசப்பா நம்ம பக்கத்துல தான் இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு வசனத்தை பார்ப்போம். நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன்னு ஒவ்வொரு வசனத்தை சொல்லி நம்ம கூட ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமா நம்மகிட்ட பேசுவாரு. ஆனாலும் நம்ம கேட்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம பாவம் செஞ்சதுனால நம்ம கேட்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் கர்த்தாவே என்னை கைவிடாது, என்னை கைவிடாதீங்க, எனக்கு தூரமா இருக்காதீங்க அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்கிறோம். அருகில் இருந்தவர், ஆனா நமக்காக என்ன ஆயிட்டார், தூரமாயிட்டார். நம்ம தூரமா ஆகிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம மேல பாவம் சாபம் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன ஜெபம் பண்ணாலுமே அது வந்து அவருக்கு நமக்கு ஒரு தூரமா தான் இருக்கும். அதுபோல சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனம் யாராச்சும் எடுத்து வாசிங்க.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. நம்ம கர்த்தரை தேடுறோம், இரவும் பகலும் தேடுறோம், அந்தி சந்தி எல்லா வேலையிலுமே கர்த்தரை தேடுறோம். ஆனா நம்ம தேடுறோம் அப்படின்னா தேடுற ஒவ்வொருத்தரையுமே கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். நம்ம ஒரு பொருளை தேடுறோம், கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை தேடுறோம் அப்படின்னா அதை நம்ம வீட்டுக்குள்ள தொலைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருளை தேடுற வரைக்குமே அதை நம்ம கண்ணில் தட்டுப்படுற அளவுக்கு நம்ம எப்போ கரண்ட் போச்சு என்ன செஞ்சாலுமே நல்லா லைட்டை போட்டு என்ன செஞ்சாலுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக நமக்கு வேணும் அப்படின்னு அந்த பொருளை நம்ம தேடுவோம், நம்ம பெற்றுக்கொள்வோம். அதுபோல கர்த்தாவை தேடி அவர் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னா கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. அதுபோல யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம் யாராவது எடுத்து வாசிங்க.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஏசப்பா யோசுவாவை நோக்கி சொல்றாரு. ஏன் அப்படின்னா யோசுவா வந்து ஒரு பயந்த நிலைமையில இருந்தார். ஏன் அப்படின்னா மோசே மரித்து போனதுக்கு அப்புறம் யோசுவா தான் அந்த ஜனங்களை வழி நடத்திட்டு போகணும். நம்ம எப்படி நம்மளால எப்படி முடியும் அப்படின்னு ஒரு ரொம்ப பயந்த சூழ்நிலை. ஏன் அப்படின்னா மோசேட்டையே அவங்க ரொம்ப முறுமுறுத்தாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தாங்க, விரோதமா எழும்புனாங்க. ஆனா நம்மகிட்ட எப்படி நம்மள ஒரு தூசிய அப்படின்னு அந்த மாதிரி யோசிச்சாரு. ஆனாலும் ஏசப்பா சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நீ உயிரோடு இருக்கிற அளவுக்கு, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனுமே உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோட எந்த அளவுக்கு இருந்தேனோ அது போல உன் கூட நான் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். எந்த சூழ்நிலையா வேணா இருக்கட்டும், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடுகிறது இல்லை அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றார். கர்த்தர் வந்து அவர் ஏசப்பா என்ன அப்படின்னா யோசுவாவை ஒரு ஒரு ரொம்ப எந்த சூழ்நிலையில இருந்தாலுமே நான் உன்னை விட்டு கைவிட மாட்டேன், உன்னை நான் விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி தேற்றினார். ஆனாலும் அவர் கேட்ட வார்த்தை, என்னால் எப்படி முடியும், எனக்கு பயமா இருக்கு, என்னை ரொம்ப நான் மட்டும் இருக்கனே எப்படி எப்படின்னு அந்த கேள்வியிலே இருந்தாரு. ஆனாலும் கர்த்தர் அவரோட இருந்து ஒவ்வொரு இதுலையுமே வழி நடத்திட்டு போனாரு.
அதே போல நம்ம பயப்படுறோம், திகைந்து நிற்கும், இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேள்விக்குறியில இருப்போம். ஐயோ இந்த சூழ்நிலை இது எப்படி நம்ம கடந்து போவோம், ஐயோ இது பெரிய பிரச்சனை ஆச்சே, இது எப்படி நம்மளால கடந்து போக முடியும், இது எப்படி இப்படின்னு ஒரு கேள்விக்குறியில இருக்கும்போது நான் உன் கூட வரேன், நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாரு. நம்ம செய்த பாவம் ஏசாயா 54 7வது அதிகாரத்தில் சொன்னது போல, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் சொல்லப்பட்டது போல, இமைப்பொழுது நம்ம செஞ்ச பாவத்தினால இமைப்பொழுது தான் உன்னை கைவிட்டேன், நம்ம செஞ்ச பாவம், ஆனாலும் உன்னை இமைப்பொழுது தான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உன்னை உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன், நான் உன்னை ரொம்ப தள்ளிலாம் விட மாட்டேன், ஆனால் நான் உன்னை சேர்த்து கொள்வேன் அப்படின்னு சொன்னார். அதுபோல சங்கீதம் 71வது அதிகாரம் 9வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இருக்கும். ஒரு முதிர்ந்த வயசுல என்னை தள்ளி விட்டுறாங்க. என் பலன் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு வேலை பார்த்து போட்டேன், என் பிள்ளைங்களை பார்த்துக்கொண்டேன், ஆனால் எனக்கு பலன் ஆச்சு, பலன் இல்லை, நான் இப்போ வயசாயிடுச்சு, ஆனால் என் பிள்ளைங்க என்னை பார்க்க மாட்டுக்காங்க அப்படின்ற நிலைமையில முதிர்ந்த வயசுல நம்ம கேட்கிற கேள்வி, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாதீங்க, என் பலன் ஒடுங்கிருச்சு, ஆனால் நீங்க என்னை தள்ளி விடாதீங்க, என்னை கைவிடாதீங்க அப்படின்ட்டு கேட்கிறோம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மளுடைய பாவ சாபத்துக்காக அவர் சிலுவையில தொங்கினார். நம்மளை ஒருபோதும் கைவிடாதவராக அவர் இருக்கிறார். அதுபோல நம்ம பாவம் எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் நம்ம மனம் திருந்தி தேவனாகிய கர்த்தர்ட்ட என்னை கைவிடாதீங்க, நான் செய்த பாவங்களை சாபங்களை மன்னிங்க அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் கைவிடாதவராக இருந்து உருக்கமான இரக்கங்களால நம்மை சேர்த்து கொள்கிறார். ஜெபிப்போம். ஸ்தோத்திர ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா, ஸ்தோத்திரிக்கிற இந்த தகப்பனே அப்பா ஏசப்பா, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். ஸ்தோத்திர ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா, தேவாதி தேவனே, மகத்துவமுள்ள தேவனே, மகா இரக்கமுள்ளவரே, ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே. அப்பா ஏசப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அப்பா ஏசப்பா, என் தேவனே, என் தேவனே, ஏன் கைவிட்டீர் என்று கேட்கிற அப்பா ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் தேவனாகிய கர்த்தர் அப்பா ஏசப்பா நீர் அப்பா ஏசப்பா தூரமா இருக்காதீரும் தகப்பனே. அப்பா ஏசப்பா, நாங்க உங்களை தேடுறோம் ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, அப்பா நீர் அருகில் இருக்கிறவர் ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, நீர் எங்களோடு இருக்கிறவர் ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா, உங்களுக்காக வாழ்கிற அப்பா ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் அப்பா ஏசப்பா தேவனாகிய கர்த்தர் தகப்பனே அப்பா ஏசப்பா நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, அந்த கேள்வியில நிற்கிற அப்பா ஏசப்பா ஏன், எதற்கு, எப்படி, ஏன், எப்பொழுது அப்படின்னு அந்த கேள்வியில கேட்கிற அப்பா ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் அப்பா ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, அவங்க எண்ணங்கள் ஏக்கங்கள் அப்பா ஏசப்பா ஏக்கத்தோடு வந்திருக்கிற அப்பா ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அந்த ஜெபத்தை கேட்டு பதில் தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலும் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.